ஏய்
ஹலோ, என்ன வந்தோடனே படுத்துட்டாலு?
நீ அங்கிட்டு போ, அங்கிட்டு உட்காரு. சரி, அவங்ககிட்ட நீ ஏன் போற? உனக்கு அம்மா அவனா நானா? ஏய், உனக்கு அம்மா நானா அவனா சொல்லு. என் மூஞ்ச பாரு, யார் அம்மா, என்ன லுக்கு குட்டுச்சேன்னு வச்சுக்க.
இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் எந்திரிச்சேன், தூங்கி லேட்டாக எந்திரிச்சேன்.
ம் இல்லைங்க, அவன் இருந்தா அவன் கூடயே இருக்கிறது, நான் இருந்தா என்கிட்ட வர்றதில்ல.
நைட் ஒர்க் போயிட்டு வந்தேன்.
இப்ப அவன் அவன் எந்திரிச்சு அங்க போனதும் அங்க போறா பாருங்க. உனக்கு அப்ப அம்மா நான் இல்லையா? அம்மா நான் இல்லையா? பிரபுதான் வேணுமா?
சரியான வேலு, ஒன்னா நம்பர் ஆளுனே, சரியான ஆளானு.
அது எப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுற? அவன் இருந்தா அவன் கூட, நான் இருந்தா என் கூட, எப்படி?
ஆனால் சத்தியமா சொல்கிறானே.
உனக்கு அம்மா வேண்டாமா?
ஆ
இங்க அம்மாவை பாரு, மூஞ்ச பாரு, கண்ணை பாரு, இங்க பாரு. அம்மா பார்க்க மாட்டியா?
இப்போதான் வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன், உட்காந்துருக்கேன் அப்படியே.
ஏன் கண்ணெல்லாம் மேல போகுது? எங்க அம்மா பாரு, எங்க கழுத்து தூக்கு, கழுத்து தூக்கு.
தண்ணியை கொஞ்சம் கொடுத்து
ஏன் கண்ணெல்லாம் உள்ள போகுது?
தூங்கிட்டு இருக்க தூங்கிட்டு இருக்க வந்து எழுப்புறா ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
வாக்கிங் கூப்பிட்டு போ, வாக்கிங் கூப்பிட்டு போ.
ஏன் என் மேல என்ன பிடிக்கலையா? ஏன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது?
நானே ஃபுல் நைட் ஒர்க் முடிச்சுட்டு வந்தேன்.
ஏன் தங்கமயில பசிக்குதாடு? பசிக்குதா? சோறு வேணுமா பிள்ளைக்கு? மூக்க பாரு, போண்டா மூக்கு,
அங்கே சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்க, அதனால அப்படியே மோப்பம் முடிக்க ஆரம்பிக்கிறா.
போண்டா மூக்கு, போண்டா மூக்கு.
இதோ
யாருக்குமா சோறு அது? உனக்கா? உனக்கா சோறு? எனக்கு.
அல்ல, எங்களுக்கு சாப்பாடு, உனக்கெல்லாம் கிடையாது. இங்க வா.
ஓடுறா பாருங்க, ஓடுறா பாருங்க, ஓடுறா பாருங்க.
அப்படியே நைஸாக விளையாடுறா சாப்பாடு வந்தோடனே.
சாப்பாடு வந்ததும் எஸ்கேப் ஆகுற பாருங்க. இங்க வா,
நீ வீடியோ எடுத்துட்டு வா, நம்ம சாப்பிடலாம்.
போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போ,
இங்க வா, வா கைக்குள்ள எங்க உள்ள ஓடுற? இங்க வா, எங்க உள்ள ஓடுற?
கேட்டுக்குள்ள வா, கேட்டுக்குள்ள வாடி.
வெட்டும் எங்க சோறை கண்டது ஓடுறா பாருங்க. அது சாப்பாடு வந்து ஒரு வாய் உள்ள போயிடுச்சுன்னா பேசாம இருந்துருவா. அந்த சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்கு மேடம்க்கு அவ்வளோ கஷ்டம். நான் அவ்வளோ கட்டாயப்படுத்தி நாங்கள் ஊட்டணும் சோறு.
ம்.
அது சாப்பிட்டு போக வேண்டியது. அது தங்கா சாப்பிட்டு பட்டு குட்டி சாப்பிட்டு போ, ஆ சாப்பிட்டு போ. நீங்க வா, ஏன் நீங்க அம்மா வாடி. எங்க கால் அடிபட்டுருச்சு பார்க்கல. எங்க எங்க எந்த கால்மா?
எந்த கலர் அடி ஆயிடுச்சு?
இந்த கால், இந்த காலா, இந்த காலா, சிச்சோ, இந்த காலம், இந்த கால இல்லை, அந்த கால் கொடு, இந்த கால், இந்த கால் கொடுமா.
சூட்டு கொப்பளம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது இவ்வளோ கடிச்சுக்கிட்டா.
இங்க பாரு, இந்த கால் கொடு அம்மாக்கு, இந்த கால் கொடு.
அது பிளட் வந்து அப்புறம் மஞ்சள் தூள் அம்மா வச்சு விட்டாங்க. அப்புறம் ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருந்தா நேற்று.
சோறு வேணுமா என்ன? கொடு பாப்பா, கொடு. ம் ம் சாப்பிடு.
சாப்பிடால என்ன பார்க்குற? சாப்பிடு. உனக்கு தான் சாப்பாடு அளவு, சாப்பிடு. சாப்பிடலாமா வேணாமான்னு யோசிக்கிறியா?
ஊட்டி விடணுமா உனக்கு?
ஊட்டி விட்டு பழக்கியாச்சு.
ம். பாப்பா வந்து ஊட்டி விட்டு பழக்கியிருக்காங்க சாப்பிடாதனால.
ஏம்மா சாப்பிடுறத மறந்துட்டியா என்ன?
அதனால அதே மாதிரி
சாப்பிடுறத மறந்துட்டல என்ன?
ஊட்டி விட சொல்கிறாளாட்டுக்கு.
என்ன மோந்து மோந்து பாக்குறா? ஏய், சாப்பிடுறத மறந்துட்டு இருக்கிறாடா.
ம்.
வாயில போட்டு போட்டு பழகிட்டு இருக்கிறாங்க. இந்தா
யானை மாதிரி உள்ள ஊட்டி விட்டு, யானைக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வாயை பொளந்து உள்ள வைப்போம் சாப்பாடு, அந்த மாதிரி வைக்க வேண்டியதாக இருக்கு.
இந்தா முட்டை, இந்தா முட்டை, இந்தா இந்தா. எங்க அம்மா பாரு,
இது குட்டி யானை. யாரு
போய் ஊட்டி விட்டு சொல்லு போ.
குட்டி நாயே, தங்க பிள்ளைங்களா சாப்பிடுமா, சாப்பிடாலே சாப்பிடு.
நாய்க்குட்டிங்க சோறு இல்லாம எப்படி அலமோதிட்டு இருக்குது, அதை பார்த்த கண்ணுல பார்க்க முடியல.
ம்
தோலெல்லாம் உறிஞ்சு அப்படி கிடக்குதுங்க.
ம் சோறு இல்லாமல் வயிறுலாம் உள்ளே போய்
வாயில்லா ஜீவனு. சோறு இல்லாம. ஆனா உனக்கு உனக்கு வீட்டுல சோறு போட்டு பயிறு பால் முட்டை ஏ இத்தனையும் போட்டு இதுல ஏ இது உனக்கு இது சிக்கனு எல்லாம் கொடுத்தா உனக்கு இவ்வளோ திமிரு சொல்லு.
கண்ணெல்லாம் வெளியே வெளுங்கி பிதுங்கி தெருநாய் அவ்வளோ கஷ்டப்படுது. ம் ம்
அது அந்த வீட்டுல இருக்கிறவங்க கூட நாய்ங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு வைப்போம் வெளி நாய்க்கு. இவ சாப்பிடவே மாட்டா. கொண்டு போய் வைப்போம், மிச்சமானா அந்த சாப்பாடு இவங்களுக்கு செய்யற கறியவே அதுக்குள்ள போட்டு கொண்டு போய் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்ததுல இருந்து இங்க இருக்கு நாய்ங்க, ஆனா சரியா பார்க்க முடியறதில்ல. நம்ம இருந்த இடத்துல பழைய இடத்துலன்னா நிறைய நாய் இருக்கும், அது வந்துடும். நம்ம சாப்பாடு மேல எட்டு வந்தாலே அது நம்மளை தேடி வந்துடும். ஆனா இங்க வர்றதில்லைல்ல, இங்க வர்றதில்ல, அவ்வளவு வர்றதில்ல.
இங்க நாய் அவ்வளோ இல்ல.
ஆனா இவ சாப்பிடுறதுல ஒரு நேரம் பாருங்க எப்படி மோந்து பாக்குறா பாருங்க.
ம்
ஏ ஏ ஆனா பசிதான், ஆனா மேடம் சாப்பிட முடியல பாருங்க.
சாப்பிடுமா, சாப்பிடாலே சாப்பிடு.
ஏ இந்தா,
அலான் குட்டி.
அது அவளுக்கு தான் தெரியும். உட்காரு. அவ எப்படி வாய் பொழந்து எப்படி போடுறா, எப்படி எப்படி வாய் பொழந்து போடுறீங்க? ஆ சொல்லு, அது எப்படி அது எப்படி இப்படி வாய் பொழந்து எங்க இப்படி பொழந்து எங்க
துப்பிடுவா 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 துப்பிடுவா.
எங்க ஆ எங்க ஆ எப்படி? ஐயோ எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தான் ஊட்டுவாங்க பாருங்க. அவ ஊட்டுவா பாருங்க. பாப்பா இங்க பாருங்க, பாப்பா எப்படி ஊட்டி விடுறா பாருங்க. ஆ இப்படி ஊட்டினாதாங்க சாப்பிடுறேங்கிறா.
அச்சா
ஆ ஆ பாத்துக்கோங்க.
சாப்பிட்டாலே நல்லா சாப்பிட்டுக்கோ செல்லக்குட்டியில.
ஆ நமக்கு அது வர்றதில்ல. ஆ ஆ
யானைக்கு வாயை பொளந்து ஊட்டி விடுற மாதிரி ஊட்டி விட வேண்டியதா இருக்கு.
இப்ப எப்படி சாப்பிடுறா பாருங்க, பழகிட்டா. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஊட்டணும். இப்படி ஊட்டினா மேடம் தின்றா, இல்லைன்னா இல்லை.
சாப்பிடு சாப்பிடானு
ஆ ஆ ஆ சாப்பிட்டுக்க. எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் வை ஊட்டினாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டா மட்டும் நமக்கு போதும், அவ்வளோதான்.
ஊட்டி விடுற மாதிரி ஆயிடுச்சு உனக்கு, குழந்தைக்கு ஊட்டி விடுற மாதிரி. ம்
ஒரு வாய் சாப்பிட்றாளா அதுவே போதும்.
குட் கேர்ள்
ம் ஏதோ ஃபஸ்ட்டெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அவ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சிக்கன் இல்லாமல் சாப்பிடவே மாட்டா.
சாப்பிட்டுக்க. ம். ம்.
இப்போ வந்து பரவாயில்லன்னு சொல்லுங்க. தயிர் கொடுத்தாலும் தின்னுக்கிறா, முட்டை முட்டை கொடுத்தாலும் தின்னுக்கிறா.
ஆமா. முட்டைய போட்டு.
என்ன குழம்பு சாப்பாடு கொடுத்தா அவளுக்கு சேராது ஃப்ரெண்ட்ஸ், வயிற்றால போயிடும், சேராது.
ம். ம்.
அதே மாதிரி குழம்புல சிக்கன் போட்டாலோ இல்லை மட்டன் இருந்து கொடுத்தாலும் அதுக்கு சேராது.
ம்.
சும்மா லைட்டாக மஞ்சத்தூள் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் அவளுக்கு பிடிக்கும்.
ம்.
அதுலேயே சாப்பாட்டில் கிளறி கொடுத்தா சாப்பிட மாட்டாளாக்கு. கொல கொலன்னு ஒரே ஒவ்வொருத்தர் செய்வாங்களே, குக்கரில் போட்டு ஒரே முட்டில் வேக வச்சு செய்வாங்களே, நாங்கள் அப்படி வச்சுக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டால் அப்படி செஞ்சால் ஒரே நாளில் கொடுக்கணும், ஒரே நாளில் கொடுக்கணும் கறி போட்டு. ஏன்னா அது கெட்டு போயிடும் மிச்சம் இருந்தால். நாங்கள் என்ன பண்ணுவோம், லைட்டாக மஞ்சத்தூளுமே இல்லை தண்ணி ஊற்றி வேக வச்சு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம். வச்சுட்டு அவளுக்கு சாப்பாடு ஊட்டுறப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு ரெண்டு நாள் வரும், ரெண்டு நாள் மூணு நாள் வந்துடும். அதை எடுத்து சூடு பண்ணி வச்சு போட்டு கொடுப்போம். ரெண்டு பீஸ் போட்டு தண்ணி ஊற்றி கொடுப்போம், சாப்பிட்டுக்குவோம் மேடம். அதெல்லாம் நல்லா குட்கெல்லாம் சாப்பிட்டுக்குவா, அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்ஹ்ம்.
இப்போ மறந்துட்டா. இல்லைன்னா ஆறு நாள் சிக்கன் தான் வேணும். சிக்கன் இல்லைன்னா அவள் சாப்பிடவே மாட்டா, அந்த அளவில் இருந்தா. ஆனால் இப்போ பரவாயில்ல பாருங்க.
ம்.
இப்போ எப்படி பாருங்க, இப்போ எப்படி சோறு இறங்குது பாருங்க.
குட் கேர்லா மாறிட்டா.
ஆனால் அந்த பாப்பாவுக்கு பழகிடுதுங்க சாப்பாடு இப்படி கொடுத்து, நம்மளுக்கு முடியாதுங்க.
ம். பாப்பா சாப்பாடு ஊட்டி விட்டே பழகிருச்சு அப்படியே.
ம் என்கிட்ட சாப்பிடவும் மாட்டா. ஏன்னா எனக்கு டிமிக் கொடுத்துருவா மேடம். ஆ பாருங்க, ஆ எனக்கு டிமிக் கொடுத்துட்டு ஓடிடுவா.
கறியா வச்சா அம்மா கறிய மட்டும் தான் ஊட்டி விடுறாங்க.
ஏன்னா இவங்க வந்து பொடி பொடியாக கறி பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க வந்து வந்து கறியோட மிக்ஸ்அப் பண்ணி குடுத்துருவோம்.
எனக்கு இவங்க தித்தினூண்டா பண்ணிடுவாங்க தாங்க, பண்ணிட்டு ஊட்டி விடுவாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அவள் சாப்பிட்ற இதுக்கு இவங்க தித்தினூண்டா தராங்களே அவளுக்கு மனசு ஆறுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பீஸ் பெருசாக போட்டுருவேன்.
ம்.
இவங்களுக்கு அது பிடிக்காது. நீங்கள் பீஸை பெருசாக போட்டால் பீஸை மட்டும்தான் சாப்பிடுவா, அவள் வந்து கரெக்டாக அந்த சாப்பாடை சாப்பிட மாட்டா அப்படின்னு சொல்லி என்னை திட்டுறாங்க.
ஆ. ம்.
நான் அம்மா ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க.
<laughs> நாங்க வந்து பீஸ் அதிகமா சாப்பிடுறோம்னு சொல்லி தான் நாங்களே ஊட்டி விட்டுருவோங்க.
ஆ ஒரு ஆ ஆனால் ஏதோ பாருங்க சாப்பிட்டா பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சமா பீஸ வச்சு வச்சு ஊட்டி விடுவோம். ஏன்னா ஃபுல் சாப்பாடு சாப்பிட மாட்டா. வெறும் கறிய மட்டும் சாப்பிட்டு ஓடிருவா.
ம் ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், அவளுக்கு ஊட்டி விடுறது ரொம்ப கஷ்டம்.
அம்மாட்ட சாப்பிடும்போது. ம்.
ஆனால் இதெல்லாம் பொறுமை வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரொம்ப அர்ஜென்ட் படுறவங்களோ அவசர அவசரமாக ஓடுறவங்களுக்கெல்லாம் இது ஆகாது. நல்ல ஒரு பொறுமையாக ஒரு பாசத்தோட நிறுத்தி நம்ம டைம் எல்லாம் ஒதுக்கி ஊட்டுற மாதிரி இருக்கணும். ஏன்னா இப்படி ஊட்டினாதான் சாப்பிட்றானுக்குள்ள கண்டிப்பாக சாப்பாடு கொடுத்தானே ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். அவளுக்கு பசி தாங்க மாட்டா.
சாப்பாடுலாம் இதோ கீழ கொட்டிட்டா.
இப்போ பாருங்க எல்லாம் க்ளீன் பண்ணணும்.
<laughs> எல்
வீட்டுக்குள்ளேயே தான் வச்சு கொடுக்குவோம், எதுன்னு நினச்சிக்காதீங்க.
ஆமா.
வீட்டுக்குள்ளேயே தான் வச்சு கொடுக்கறது.
நீட்டா கிளீன் பண்ணிக்குவோம்.
நீட்டாக அதே மாதிரி சாப்பாடு உதிரியாக வேணும் ஃப்ரெண்ட்ஸ், கட்டி இருக்கக்கூடாது மேடம்க்கு.
சாப்பாடு கட்டியா இருந்தா சாப்பிட மாட்டேன். கட்டியா இருந்தா நல்லா
மேடம் கட்டியாக இருந்தால் சாப்பிட மாட்டா. ஏன்னு கேட்டால் அவளுக்கு பிடிக்காது.
ம்.
அதனால் உதிரியாக வேணும், சாப்பிடுவா. ம்
இங்கதான்.
வந்து ஏன்னு கேட்டா நாங்க வீடு எப்பவுமே எப்பவுமே நாங்க எங்க எங்க கூட தான் படுப்பா, எங்க கூட தான் இருப்பா, எல்லாம் எங்க கூட தான் இருப்பா, எங்க கூட தான் தூங்குவா.
எங்கால போற? முடிஞ்சா பாப்பா? அவருடைய சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டா பாருங்க, பாத்தீங்களா, சாப்பிட்டா.
ஏதோ ஃபுல்லாக சாப்பிட்டா.
ஏன்னா இதே நான் கொடுத்தா அவ சாப்பிட மாட்டா மேடம், பாத்துக்கோங்க.
குட் கேர்ள், குட் கேர்ள் சலக்கட்டி.
ம் சாப்பிட்டா பாருங்க. ஆஹ் சாப்பிட்டா.
ம்
ஒரு வாய் இருக்கு விடு,
இன்னும் ஒரு வாயாம்.
அவ்வளவுதான். போய் வாய் கழுவிக்கோ.
ஆ குட் கேர்ள் சாப்பிட்டா. ஆ ஆ வயிறு ஃபுல்லாச்சு.
ஏன்னா நாங்க அதே அளவு கேமரா நம்ம பக்கம் திருப்படா சொல்லிடலாம்.
குட் கேர்ளுக்கு வயிறு ஃபுல்லாச்சு. ம்
சாப்பாடு கட்டி
ஏன்னா அவ நம்ம கூட தான் தூங்குவா, நம்ம கூட தான் இருப்பா. அவ ஒண்ணு சோபால ஏறி படுத்துருவா.
இதோ வந்துட்டா பாருங்க.
அவ எப்படி படுக்கிறாளோ கொஞ்ச நேரம். ஆனா இவன் இருந்தா இவன் பக்கத்துலயே தான் படுக்கணும்னு நினைப்பா இவ. அதனால நம்ம எப்பவுமே ஒரு டாக் வீட்டுல இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது. நீட்டா இருக்கும் வீடு, வாசம் அடிக்கிற மாதிரியோ கவுல் அடிக்கிற மாதிரிலாம் வச்சுக்க மாட்டோம். கிளீனா வச்சுக்குவோம். டெய்லியும் தொடச்சி விட்டுருவோம். யாராவது வந்தாலும் கூட இவங்க வீட்டுல நாய் இருக்கான்னு கேட்குற அளவுக்கு தான் வச்சுக்குவோம். அவளும் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ வீட்டுக்குள்ள யூரின் போறதோ இல்லை வா ஏதாவது பண்றதோ அதெல்லாம் இல்லை. நைட்டு ஒரு மணி ஆனாலும் யூரின் வந்தா கதவுட்ட நின்று சத்தம் போடுவா. ஆனா என்ன, நம்ம கரெக்டா முழிச்சிட்டு இருந்து அவளை அனுப்புனோம்னா கரெக்டா மாடிக்கு போவா. மாடியில போய் தான் யூரின் போவா, பாத்ரூம் போவா. போயிட்டு அவ வர வரைக்கும் நம்ம முழிச்சிட்டு இருக்கணும். வந்தது டோர்கிட்ட வந்து நின்று சத்தம் போடுவா. நம்ம போய் டோரை திறந்து விட்டா போதும், அவ்வளவுதான். ஆனா அதுல எல்லாம் ஏன்னா நானு கரெக்டா எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா அம்மாவுக்கு தான் சரியான சரியா தூக்கம் இருக்காது நைட் டைம்லலாம்.
ஏன்னு கேட்டா அவ வந்து அவ வந்து எப்படி அவ எப்படின்னா அவளை பத்தி எங்களுக்கு தெரியும்.
எந்திரிச்சு எந்திரிச்சு பாதியில பாதியில எந்திரிக்கணும்.
ஏன்னா அவளை பத்தி எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவ கரெக்ட் டைம் பன்னெண்டு மணிக்கு தான் போவா, இல்லைன்னா ஒரு ரெண்டு மணிக்கு போவா. அவளை பத்தி எனக்கு தெரியும். அதனால நான் முழிச்சிட்டு இருக்க மாட்டேன், முழிச்சிட்டு தான் இருப்பேன். அவளை திறந்து விட்டுட்டு அவ வர வரைக்கும் முழிச்சிட்டு இருந்து கதவை திறந்து விட்டுட்டு தான் நான் போவேன்.
அத கல்லு.
அந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம ஒரு அம்மா தானே. ஏ எப்படி தூக்கம் வரும்? நம்ம குழந்தைங்க அழுகிறப்போ நமக்கு தூக்கம் வந்துருமா? தூக்கம் வராது. அந்த மாதிரி தான் இவளை தூக்கம் வராது. இவளை கண்ணு இவ என்னென்ன பண்ணுவாளோ அத்தனை சத்தியம் பண்ணுவா. இவனாலேயே எனக்கு தூக்கம் போயிருச்சுங்க. ஆனா எனக்கு பேரனோ பேத்தியோ வந்தவனு எப்படியோ தெரியாது. அவங்களுக்கு எப்படி தூக்கம் முழிக்க போறனோ அதே மாதிரி தான் இப்ப இவளுக்கு முழிச்சிட்டு இருக்கேன். இப்ப இவளுக்கு முழிக்கிறேன், அடுத்தது அவங்களுக்காக முழிக்கணும், அவ்வளவுதான். ஏதோ அவளை அந்த இடத்துல வச்சுதான் பார்த்துட்டு இருக்கிறோம் நானு. ஏன்னா குழந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன்.
குழந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
நம்ம பாப்பாவுக்கு மூணு வருஷம் ஆச்சு, பாப்பா இல்லை. சரி ஆகுற வரைக்கும் இவ தான் நம்மளுக்கு குழந்தை. அந்த பாசத்துலதான் இவளை பார்த்துட்டு இருக்கிறேன் ரொம்ப. அவ இடத்துலயே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவ இடத்துலதான் இருக்கா பாருங்க. அவங்க அண்ணன் சின்ன அண்ணன் வந்துட்டான், அவன்கிட்ட போய் உட்காந்துருக்கான் பாருங்க. யார் வராங்க அவங்கள்ட்ட கட்சி மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த நேரத்துல எப்படி அவ யார்கிட்ட மாறணும் அந்தந்த நேரத்துக்கு யார்கிட்ட மாறணும்னு மாறிக்குவா பாருங்க. அவங்க அண்ணன்ட்ட உட்காந்துருக்கிறான். அவன் உடம்பு கட்டாம இருப்பான்.
ம்
ஆ பாத்தீங்களா, அவன்கிட்ட போயிட்டா தம்பிகிட்ட போய் உட்காந்துட்டா பாருங்க.
தம்பிகிட்ட போய் உட்காந்துருக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆள் சரியான ஆளுங்க. அவன் என்னென்ன பண்ண அத்தனையும் பண்ணுவாங்க நம்ம ஆளு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணிக்கோங்க.
இவ்வளோதாங்க நம்ம ஆளா ஸ்டோரி. ம்
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
ஆனா நல்ல அறிவு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டா இவளுக்கு சின்னதுல இருந்தே நமக்கு ட்ரைனிங் ரொம்ப கொடுத்துருக்கணும். ஆனா நமக்கு அதை பத்தி தெரியாதுங்களா, ரொம்ப பாசத்துல வாங்கினால கொடுக்கல. ஆனா அது எல்லாமே ரொம்ப அறிவா தான் இருக்கிறா. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கணும்.
குட் கேர்லாக தான் இருக்கிறா. ம்
அது சின்னதுல இருந்தே அதான் சொல்லுவாங்களே, ஏன்னா அஞ்சுல வளையாதது பத்துலயே வளையுன்ற மாதிரி மேடம் அப்படிதான் இருக்கிறாங்க. இப்ப அவ நம்ம நம்ம சொல்றது அவ கேட்கற மாதிரி இல்லைங்க, அவ சொல்றத நம்ம கேட்கற மாதிரி எங்களை வச்சுட்டு இருக்கிறா, அவ்வளவுதான். ஏன்னா சின்னதுல சொல்லி கொடுத்து வளர்த்தது நம்ம சொல்றது அவ கேட்பா, இப்ப அவ சொல்றது நாங்க கேட்டுக்கிறோம், அவ்வளவுதான். இல்ல ஹலோ, அப்படிதானே? அப்படிதானே? எங்கம்மா போற?
என்ன பாக்குறாலும்
வெளியே போறியா? வெளியே போறியா? ஐ, வெளியே வாக்கிங் போறியா? ஐயோ, அச்சா அச்சா அச்சா, எங்க?
அச்சா அச்சா
ஆ போறியா கொஞ்சம்?
அச்சா.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், போ. அவ ஆரம்பிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி okay friends, next video next வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய். வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.